அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த ஒரு இடத்துக்கு நம்ம போக போறோம்னா, திருவொற்றியூர் கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற புல்லுகுடி கிராமத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதை போய் எடுங்க அப்படின்னு தனிப்பட்ட முறையில் வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க. சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, சரி நம்ம அதை எடுக்க எடுப்போம், எடுத்து நம்ம யூடியூப்ல நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம். அங்கே போய் பார்ப்போம். கதைகள் நமக்கு தெரியாது. அவங்கள்ட்டையும் கேட்டு உங்களுக்கு எதுவும் கோயிலை பற்றின எதுவும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோம். இல்லை, அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, ஆனால் போங்க, உள்ள கருவை கருவைக்கட்டுக்கு நடுவில் இருக்கும், நீங்கள் போங்க, உங்களுக்கு போனாலும் ஓரளவு உங்களுக்கு வந்து தென்படும், அந்த கோயிலை பற்றி உங்களுக்கு ஓரளவு தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு நம்ம வந்திருக்கோம். இப்போ வாங்க, நம்ம உள்ளே போய் இந்த கோயிலை பற்றி நம்ம ஃபுல்லாக போய் பார்ப்போம்.
மொதவா ஸ்டிக்கர் கொடுத்து சொல்லடா. போனுக்கு பள்ளத்துல ரொம்ப ஆடு.
கட் பண்றோம். அதாவது இப்போ நம்ம வந்து இப்போ அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். வரும்போது வந்து அவங்க சொன்ன மாதிரியே வந்து உள்ள வந்து ஒரு போர்டு ஒன்று வச்சிருக்காங்க. வெயில் அந்த சாயந்தர வெயில்னால நாலு அஞ்சு மணி வெயில்னால அந்த வெயில் அந்த கதிர்வீச்சு வந்து இந்த ஒன் சைடாவே அடிக்குது. அந்த இது வந்து அதான் பாதி இது தெரியும், பாதி முக இதா வெளிச்சமா இருக்கும். அவர் சொன்ன மாதிரியே வந்தப்ப அதுல இருக்கு. அதாவது அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறை ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானம் ராமநாதபுரம் போட்டிருக்காங்க. திருவாடானை சரக அலுவலகம் திருவாடானை. அறிவிப்பு: ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் குளத்தூர் வருவாய் கிராமம் புல்லுகுடி கிராமத்தில் புல எண் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பார் ஒன்று விஸ்தீரணம் நாலு புள்ளி தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு ஹெக்டேர் நிலம், அதாவது பன்னெண்டு ஏக்கர் இருபத்தொரு சென்ட் அருள்மிகு கைலாசநாதர் கோயில் ஊரணி களம் அடங்கியவை ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானம் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயிலுக்கு பாத்தியப்பட்ட சொத்து ஆகும். இப்படிக்கு திவான் மற்றும் நிர்வாக செயலாளர், ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானம் ராமநாதபுரம். அதாவது இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோயில் வந்து இந்து சமயத்துறையில தான் போட வச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பன்னெண்டு ஏக்கர் இருபத்தொரு சென்ட் நிலம் இருக்கிறதாகவும், அந்த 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 நிலங்கள் எல்லாமே வந்து இந்த ஆலயம் பேர் வந்து கைலாசநாதரா, இந்த கைலாசநாதருக்கு வந்து சொந்தமான இடம்னு வந்து இதுல போட்டிருக்காங்க. சரி, இப்ப வாங்க, இதுதான் பாதை. நம்ம வரக்குன்னா ரெண்டு மூணு பேர் உட்காந்துருந்தாங்க, நாட்டின் குடிமகன்கள். அதாவது பாதுகாக்கப்பட வேண்டிய சொத்துக்கள்லாம் வந்து அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த கோயிலுக்கு சொந்தமான இடத்துல வந்து விவசாயம் போடுறாங்களா, விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு அந்த பன்னெண்டு ஏக்கர்லையும் விவசாயம் நடந்து அதுல இருந்து வருவாங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்து எதுவும் செய்யறாங்களா, அந்த கோயில நிலைமை வந்து கோயில் வந்து அந்த கோயிலோட நிலைமை வந்து எப்படி பார்ப்போம் வாங்க. கோயிலுக்கு சாமி கும்பிட ஆள் வராங்களோ இல்லையோ, நிறைய வருவாங்க போல. இந்த மாதிரி இருக்கு. பிளாஸ்டிக் பாட்டிலு, கோட்ரு பாட்டிலு, சாப்பாடு பார்சல் கவரு.
பரவாயில்ல, போகிற பாதையாச்சும் வந்து போய் நம்ம கிளான கோட்டை போயிருந்தோம். அவுட்டரில் போட்டிருந்தா கோட்டையெல்லாம் வந்து ஒரு இது இல்லாமல் போட்டிருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து பாதை வந்து நல்லா இருக்கு. நான் வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கா, இது என்ன ஏதுன்னு தெரியல. போய் பார்ப்போம். தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியவே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கும் திருவாசகம் என்னும் தேன். கோயில் எங்கிட்டு இருக்கு? கோயில் சரி வாங்க, இங்கிட்ட கோயில் எங்கிட்டு இருக்குன்னே தெரியல, பாதையே தெரியல. நம்ம சென்னையில ஒரு நாள் படத்துல அந்த ஒரு பாதை குழப்பிடுற மாதிரி இங்கிட்டு நமக்கு வந்து இங்கிட்டு குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கு ஒரு பாதை. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சரி, எங்கிட்ட தண்ணியா இருக்கு, நம்ம அந்த கருவைக்குள்ள பூந்து போவோம். இங்கிட்டு இந்த இந்த பாதையில கோயில் இருக்கா அதுவும் தெரியல. எல்லாமே வந்து உங்களுக்காக தான் உங்களுக்காக தான் வந்து இது மாதிரி ஒவ்வொரு உள்ள காட்டுக்குள்ள இருக்கிற கோயிலையும் அழிந்து வர்ற கோயிலையும் கோட்டையிலையும் பற்றி நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்க்குற ஒவ்வொரு வீடியோக்கு வந்து நீங்கள் வந்து லைக் போட்டுருங்க. அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். சரி வாங்க, இன்னும் இப்போ உள்ளே போவோம், இன்னும் இருக்கு. போ ரொம்ப இதா இருக்கே. கோயில் இருக்கா?
ஆஹ் நம்ம அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் தெரியுதா? இந்த கோயிலுமே வந்து அதில் போர்டில் போட்டிருக்காங்க, இந்து சமய அறநிலையத்துறை போட்டு போட்டு போர்டுன்னு போட்டு வச்சிருக்காங்க. இந்த கோயில் இந்து சமய அறநிலையத்துறை கீழே வருதான்னு தெரியல, பார்ப்போம். ஆனா வந்து கோயிலோட நிலைமைய பாருங்க, கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் மேல்பனையூர்ல ஒரு கோயில் பார்த்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன், முன்கூட்டியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் மேல்பனையூர்ல. இந்த மேல்பனையூர் கோயில்ல இருக்கிற மாதிரியே வந்து முன்னாடி வந்து நந்தி மண்டபம் இருக்கு. அதே மாதிரி மேல்பனையூர்ல பார்த்த மாதிரியே இருக்கு. வைரவமூர்த்தீஸ்வரன் சிவாலயம். அதாவது இந்த ஆலயத்தோட பேர் வந்து நான் முன்னாடி வந்து தவறா அந்த போர்டில் உள்ளதை படிச்சு நான் தவறா சொல்லிட்டேன். இப்ப வந்து நம்ம அந்த கோயிலுக்கு வந்துட்டா, அதாவது போர்டில் வந்து கைலாசநாதர் திருக்கோவிலுக்கு பாத்தியப்பட்ட மாதிரி போட்டிருந்தாங்க. சரி, இந்த கோயில் வந்து கைலாசநாதர் கோயிலா, அந்த கோயில் பேர் வந்து கைலாசநாதர் கோயில் தான் நினைச்சிருந்தேன். இங்க வந்து பார்த்த தான் தெரியுது, இந்த கோயில் வந்து வைரவ மூர்த்தீஸ்வரன் சிவாலயம் புல்லுகுடி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. வாங்க நம்ம உள்ள போய் பார்ப்போம். இந்த கோயில் நல்லா சுத்தி பாருங்க, இந்த கோயில் எந்த நிலைமையில இருக்குன்னு. அதாவது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒவ்வொரு இடங்களும் கோயில்களும் அந்த சிறப்புகள் வந்து அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ அங்க இங்க நோக்கில் ஏதோ ஒரு கல் ஒன்று இருக்கு, அந்த கல்லை போய் பார்ப்போம். இந்த கல்லில் எதுவும் இருக்கா என்ன? இல்லை, இந்த கல்லில் எதுவும் இல்லை. இந்த கல் படையல் போடுற கல்லா இருக்குமோ? ஆமா, ஆவுடையார் கோயில் சிவனுக்கு ஆத்மநாதருக்கு வந்து படையல் போடுறதுக்கு மாதிரி கல் வச்சிருப்பா. இந்த கல்லா இருக்குமோ? அந்த மாதிரி கல்லா. இப்போ நம்ம முதல்ல நம்ம போய் வழிபட்டுறோம், நேராக உள்ள போயிடும், அப்புறம் பார்ப்போம். நந்தி பகவான் இங்க இருக்காரு, வந்து வழிபடுவாங்க போல. பூ மாலைலாம் இருக்கு, வழிபட்டு போவாங்க போல. ஒரு பிரியாவே இருக்கு. இங்க வந்து கைலாசநாதர் திருத்தலம் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த இருக்கு, அருள்மிகு கைலாசநாதர் அப்படின்னு சொல்லி இந்த இங்க ஒண்ணு இருக்கு, சன்னதி இருக்கு. இப்ப அந்த சன்னதி வந்து வைரவமூர்த்தீஸ்வரன் ஆலயமா இருக்கும் போல. நான் ரெண்டு நந்தி இருக்கு, அம்பாள் இல்ல.
முக்கியமான குறிப்பு, எல்லா சிவாலயங்களும் வந்து அம்பாள் வந்து இருக்கும். இந்த சிவாலயத்துல வந்து அம்பாள் இல்லை. உங்களுக்கு நல்லா பார்த்தாலே தெரியும். இங்கேயும் ஒரு சிவன் சன்னதி தான் இருக்கு. இங்கேயும் வந்து என்ன நந்தி பகவான் வெளியில இருக்காரு. அப்ப உள்ளே வந்து சிவன் சன்னதி தான். இந்த கோயிலை நல்லா பாருங்க. முக்கால்வாசி நூத்துல தொண்ணூ ஆஹ் சூரிய வெளிச்சம் கண்ணை மறைக்குது. இப்ப மேற்கொண்டு வந்து நம்ம எல்லா இடத்தையும் நம்ம கோயிலை நம்ம சுத்தி நல்லா பார்ப்போம். இந்த ஆலயத்துல முக்கியமான குறிப்பு வந்து என்னன்னா, இந்த ஆலயத்துல வந்து அம்பாள் சன்னதி வந்து இந்த ஆலயத்துல இல்லை. மொத்தமாவே வந்து அம்பாள் சன்னதி இல்லை, ரெண்டே ரெண்டு சிவன் சன்னதி தான் இருக்கு. மற்றபடி பார்ப்போம், நவக்கிரகங்கள் இருந்த ஆதாரங்கள் இருக்கா இல்லை மற்ற தெய்வங்கள்லாம் இருந்த ஆதாரங்கள் பார்ப்போம். ஏன்னா வெளில ஒரு பிள்ளையார் ப- பிள்ளையார் சிலை இருந்துச்சு நந்தி மண்டபத்துக்கு முன்னாடி. அப்போ பிள்ளையார் வந்து பிள்ளையார் சன்னதி இருந்திருக்கு போல. இந்த கோயிலோட நிலைமையை பாருங்க. இந்த கோயிலோட நிலைமையை பாருங்க. கோயில் எந்த நிலைமையில இருக்குன்னு. ஏன் பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்கள்லாம் வந்து பாதுகாக்கப்படாம வச்சிருக்காங்க. இந்த சொத்துக்கள் வந்து எல்லாமே வந்து இந்த கைலாசநாதருக்கு வந்து பாத்திப்பட்ட சொத்துக்கள்லாம் சொல்லி அந்த போர்டில் போட்டிருந்தாங்க. இந்த ஆலயத்தை பத்தி கதைகள் கேட்டப்போ வந்து கேட்டதுக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு தெரிஞ்சு நம்ம தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டப்போ வந்து தெரியலன்னு சொல்லிட்டாங்க. மற்றவங்களுக்கு யாராச்சும் இந்த ஆலயத்தை பத்தின கதைகள் வந்து தெரியும்னா சொல்லுங்க. நம்ம இந்த காணொலியில வந்து அடுத்த ஒரு காணொலி வந்து முழு காணொலியா வந்து எடுத்து இந்த ஆலயத்தை பத்தி முழு கதைகள் வரலாறு எல்லாத்தையும் எடுத்து நம்ம போடுவோம். ஏன் இன்னும் பாதுகாக்காமலே இப்படியே போட்டு வச்சிருக்காங்க ஒவ்வொரு கோயிலையும். விட்டா மொத்தமா இருந்தாங்கன்னு அடையாளமே போயிரும்பா. தமிழர்கள் இருந்தாங்க, இப்படி ஒரு ஆலயத்தெல்லாம் வச்சு வழிபட்டாங்க. ஆலயங்கள்லாம் இத்தனை ஆண்டு பழமையான ஆலயங்களா இருந்துச்சு. யார் கண்ணுக்குமே தெரியலையே அந்த ஆலயங்கள் எதுவுமே. மண்டபமே வந்து கல் மண்டபம் தான். உங்களை பார்த்தா தெரியும் பாருங்களேன், மண்டபமே வந்து கல் மண்டபம் தான். இடிஞ்சு போய் கிடக்கு. பழைய கோயில் தான், பழமையான கோயில் தான். இந்த விஷயத்தை இந்த கோயிலை பத்தி கொஞ்சம் கிளறுனா எல்லாமே தெரிய வந்துடும். இந்த கல்வெட்டுகள் இருக்கு. அடியாத்தி இது தெரியாம நான் இங்க இவ்வளவு நேரம் கோயிலை கோயிலை பத்தின விஷயங்கள் எதுவுமே தெரியலன்னு சொல்லி தான் இருந்தேன். கல்வெட்டுகள்லாம் இருக்கு.
இந்த தெரியுதா கல்வெட்டுகள்லாம் தெரியாதா? படிக்க முடியும். அந்த கல்வெட்டுகள் நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கு. இது கோவிலை கட்டின வந்து கல்வெட்டுல வந்து எழுதி வச்சிருக்காங்களான்னு தெரியல. மந்தங்கள் முடிஞ்ச அளவு படிப்போமா? கல்வெட்டு இருக்குன்னு தெரிஞ்சுன்னா விபூதி எல்லாம் எடுத்து வந்துருக்கலாமே, ப்ரெஸ் எடுத்து வந்து பார்த்து தேய்ச்சி பார்த்துருக்கலாமே. இங்கே பாருங்க, இப்போ கல்வெட்டுகள் வந்து எல்லாமே இருக்கு, படிக்கிற நிலைமையில தான் இருக்கு. அப்போ இப்போ கிட்டத்தட்ட வந்து நம்ம பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டுல தான் கட்டியிருக்கணும், இல்லைன்னா அதுக்கு முன்னாடி கட்டியிருக்கணும். இந்த ஆலயத்துல ஃபுல்லாக கல்வெட்டு இருக்கு. இந்த ஆலயத்தை பற்றி கிளறுனாங்கன்னா வந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கும் போல. கோயிலை சுற்றி இருக்கிற கல்லுமே வந்து கல்வெட்டுலாம் வச்சிருக்காங்க. கோயிலோட காம்பவுண்டு செவர் தடுப்பு அப்போ செங்கல்லே இவ்வளோ தூரம் கட்டியிருக்காங்க, கட்டு காம்பவுண்டு. இப்போ எல்லாமே செட்டு காம்பவுண்டு எல்லார் வீட்லேயும். அப்போ வந்து நல்லா பெரிய காம்பவுண்டா எழு எழுப்பி வச்சிருக்காங்க. ஆலயத்தை பாருங்க, இந்த கோயில் வந்து எந்த நிலைமையில இருக்கு, பாதுகாக்கப்படாம. அதில் போர்டு மட்டும் அதில் போட்டிருக்காங்க பெருசா, இந்து சமய அறநிலையத்துறை போர்டு மட்டும் நல்லா பெருசா போட்டு இந்த மாதிரி இதுக்கு பாத்தி போட சொல்லிட்டு போனா அப்ப பாதுகாக்க வேண்டியதானே. அப்ப இரு பன்னெண்டு ஏக்கர் வந்து எங்கே இருக்கு? பன்னெண்டு ஏக்கர் வந்து யாரு இது பண்றா? விவசாயம் எதுவும் போடுறாங்களா? அதில் வர வருமானத்தை வச்சு இந்த கோயிலுக்கு எதுவும் கொஞ்சமா செய்யறாங்களா? எதுவுமே இல்லை. கோயிலை பாருங்க எந்த நிலைமையில கிடக்குன்னு பாருங்க. கோயில் ஃபுல்லா நான் போர்டு மட்டும் பெருசா போட்டிருக்கேன், எங்களுக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு. இங்க ஒரு சிலை இருக்கு, இது என்ன சிலைன்னு தெரியலையே. சூளம் இருக்கு, அம்பாள் சன்னதி இருந்திருக்கு போல. ம் நான் சொன்னேன்ல சுத்தி பார்த்தாதான் தெரியும். அம்பாள் சன்னதி இருந்திருக்கும் போல, தெரியுதா? கையில சூளம் இருக்கு. இது இடது கையில வலது கையில சூளம் இருக்கு. இடது கையில வந்து குங்குமம் வச்சு கையில வச்சிருக்காங்க. இந்த பலிபீடம் இருக்கு, அம்பாள் சன்னதியும் இருந்திருக்கு. ஆனா அதுக்கான மண்டபத்தையும் காணோம்.
ஏன் இந்த நிலைமையில இருக்கு? பாதுகாக்கப்பட வேண்டிய சொத்துக்கள் பாதுகாக்கப்படாமல் அழிந்து போற நிலைமையில இருக்கு. எப்படி ஒரு கருவக்காட்டுக்கு நடுவுல, கம்மாய்க்கு நடுவுல இப்படி ஒரு கோயில் இருக்குங்கிறதே வந்து ஒருத்தவங்க சொல்லிதான் எனக்கு தெரியுமே. எனக்கு தெரியாது. நான் நானுமே திருவொற்றியூர் தான் இருந்த வரைக்கும் இங்க ஒரு கோயில் இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் இங்க போங்கப்பா, இங்க ஒரு கோயில் இருக்குமா, இங்க போனாலே வந்து உங்களுக்கு ஓரளவு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அவளுக்கு அவங்க அவங்க சொன்னதை நம்பி நான் வந்தோம். அதுக்கு தகுந்தாற் போலையும் வந்து இங்க ஒவ்வொரு விஷயங்களும் வந்து கொஞ்சம் பிரமிக்க வைக்கிற மாதிரியும் இருக்கு. விநாயகர் சிலை நல்லா பெரிய விநாயகர் சிலையா இருந்திருக்கு. கோயில் நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு. இது இந்த கோயில வந்து நான் ஒவ்வொரு விஷயங்களை வந்து அரையும் குறையுமா தெரிஞ்சுக்கலாம் சொல்லிட்டு இப்போ வந்ததுக்கப்புறம் தான் வந்து அந்த அண்ணன் சொன்னாங்க, நீங்க போங்கப்பா, போனாதான்ப்பா உங்களுக்கு புரியும்னு. வெளியில வந்து எப்படின்னா வைரவ மூர்த்தீஸ்வரன் கோயில்னு சொல்லி வெளியில போட்டிருக்கு. சரி, உள்ள வந்து பார்த்தோம்னா கைலாசநாதன் இருக்கு. சரி, இங்கே ஒரு இன்னொரு சன்னதி ஒண்ணு இருக்கே, அது என்ன சன்னதி அப்படிங்கிறத பார்த்தோம்னா நம்ம உள்ள சன்னதி நட சாத்தியிருந்தனால நம்ம வெளியில இருந்தே பார்த்தோம். சரி, நந்தி வாகனம் இருக்கு, நந்தி வாகனம் இருக்கனால உள்ள வந்து சிவன் சன்னதி தான் இருக்கணும் அப்படின்னு நான் நான் நினைச்சுக்கிட்டேன். நம்ம எல்லாருமே அப்படியே நினைப்பாங்க. நம்ம கோயிலெல்லாம் சுத்தி பார்த்துட்டு என் கூட வந்த கேமராமேன் என் தம்பி என்ன பண்ண, சும்மா போய் கதவுல கையை தான் கையை வச்சு தள்ளி பார்த்தா கதவு திறந்துருக்கு. வந்தோடனே கூப்பிட்டேன், ஏ அம்பாள் சன்னதி இருக்கு, ஆஹ் அம்பாள் சன்னதி இல்லாமலாம் இருக்குல்ல, அம்பாள் சன்னதி இருக்கு, அங்கே பார்த்த சிலை வந்து வேற ஏதோ சிலை, அதுக்கு சம்மந்தம் இருக்கும், ஆனா இங்க வந்து அம்பாள் சன்னதி இருக்கு, ஒரே ஒரு சிவனு, ஆஹ் ஒரே ஒரு பார்வதி மட்டும் தான் இருக்காங்க, வந்து பாருடா அப்படின்னு சொன்னா. நான் அதே மாதிரி வந்து வந்தேன். வந்து பார்த்தா நீங்களே பாருங்க அம்பாள் சன்னதிய. அம்பாள் தெரியுதா? அதான் ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் மாதிரி இருக்கு. அதாவது அம்பாள் சன்னதிக்கு வந்து வெளியில நந்தி வாகனமா இருக்கா, நான் நினைச்சேன் கதவை திறக்க கூடாது அப்படின்னு சொல்லி தான் இருந்தது, சரி, பூட்டி இருக்குன்னு. நந்தி வாகனம் இருக்கு, நானும் சிவன் சன்னதியா தான் இருக்கு நான் நானும் நினைச்சிட்டேன். இப்ப பார்த்தா வந்து இதுதான் அம்பா கைலாச சன்னதி இருக்கு, அந்த வெளியில வந்து செவரெல்லாம் வந்து தப்பா போட்டிருக்காங்க. இந்த கோயிலுக்கான சொத்துக்கள் இருக்கு, அதை யார் யார் என்னென்ன பண்றாங்களோ பராமரிக்கிறாங்களோ அதை வந்து ஒரு வருமானத்தை வச்சு இந்த கோயிலை பராமரிக்கலாம். ஆனா கோயில் வந்து இந்த நிலைமையில இருக்கு.
அவ்வளோதான் மக்களே, இந்த கோயிலை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்த கோயில கதைகள் தெரியலை. இந்த வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் இந்த கோயிலை பற்றின கதைகள் வரலாறு எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா, ஸ்தலப்புராணம் எதுவும் தெரிஞ்சிச்சுன்னா அதை சொல்லுங்க. அதே ஒரு தனி தொகுப்பாக எடுத்து நம்ம வந்து யூடியூப்ல போடுவோம். கோயிலோட நிலைமையை பார்த்தாலே தெரியுது கோயில் எந்த நிலைமையில இருக்குன்னு. அதை பராமரிச்சா நல்லா இருக்கும். இதெல்லாம் அழிந்து வர அழிந்து வர நிலைமையில இருக்க கோயில் இந்த கோயில்லாம். மேல அதான் ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட்டு இருக்கு. இந்த கோயிலை பத்தின தெரிஞ்சா சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களுக்கு டேரெக்டா வந்து மீட் பண்ணி இந்த கோயிலை பத்தி நான் எடுத்துக்கிறேன். நவக்கிரகம் இருந்துச்சா? நவக்கிரகம் இருந்திருக்கா? கண்டிப்பா நவக்கிரகம் இருந்திருக்கணும். எதுவுமே இல்லை, இப்படி இருக்கு. ஆனா வெளியில வந்து ஒரு மாதிரி போட்டிருக்காங்க, உள்ள வந்து வேற மாதிரி இருக்கு. இங்க யாருங்க வெளில வந்து வைரவ மூர்த்தீஸ்வரன் சொல்லி இருக்கு. ஆனா உள்ள வந்து கைலாசம் இருக்கு. இரண்டு பேர்களா இருக்கும் போல. வீடியோல மாத்தி மாத்தி சொல்லியிருப்பேன், கொஞ்சம் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆ நான் உள்ள வந்து இடத்துக்கு வந்ததே கிடையாது. அவ சொல்லியிருக்கான்னு சொல்லி அவ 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 சொன்னால வந்தேன், வந்து பார்த்தேன். வெளியே இருக்கிற பேரை வச்சு நான் உள்ள வந்து நானும் ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டேன். ஆனா உள்ள போய் பார்த்தா கைலாசம் இருக்கு. இன்னொரு நந்தி இருக்கணும்னு பார்த்தா சரி, இன்னொரு சிவபெருமான் ஆலயம் போலன்னு சொல்லிட்டு பார்த்தா அதுவும் வந்து அம்பாள் சன்னதியா இருக்கு. குழப்பமாவே இருந்துச்சு. அதான் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து யாருக்காச்சும் இந்த ஆலயத்தை பத்தி தெரிஞ்சுன்னா சொல்லுங்க, நம்ம எடுத்து போடுவோம். வந்து இது போன்ற ஒரு ஆலயத்துடன், அதாவது அழிந்து போகும் நிலையில் இருக்க ஆலயத்துடன் கோட்டைகளுடனும் பா- பாழடைஞ்ச இடங்களை பத்தி நம்ம ஒவ்வொரு அடுத்து வர வீடியோக்களை ஒவ்வொன்று பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்களில் ஒருவனே. நன்றி, வணக்கம்.